சூப்பரா பாடினாருங்க. அதே மாதிரி லோக்கல் அபி வந்து பாத்தீங்கன்னா அவர் கானா சாங் மட்டும் இல்ல, அவரோட உயிர் நண்பன் பெருங்களத்தூர்ல ஜீவா, லோக்கல் அபி அவருக்காக ஒரு சாங் பாட போறாரு. கண்டிப்பா பாட்டை கேளுங்க.
நண்பன் தான் இறந்துட்டான், அவனுக்கோசம் ஒரு பாட்டு. சில்லறை அரிப்போம் கல்லறை வரைக்கும் பெருங்களத்தூர் ஜீவா மச்சான் நீ இறந்து போனதற்கு உனக்கு இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. வண்ண மலர்களினாலே அலங்கரித்தோம் உன்னோட வாகனத்தை. ஒரு தடவையாது எழுந்து பாருங்க ஐயா உனக்காக வந்த ஜனத்தை. சிரிச்ச முகமோ இன்னும் ஜொலிக்கும் மச்சான் கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ ஏறிட்ட பல்லக்கில. சிரிச்ச முகமா இன்னும் ஜொலிக்கும் அம்மா கண்ணுக்குள்ள. சின்ன குழந்தைய போல ஆசைப்பட்டு நீ ஏறிட்ட பல்லக்கில. ஒரு வார்த்தை சொல்லவா வீடு வல்லவா, சுடுகாட்டில படுத்து தூங்கவா நீ போன. சில்லறை அரிப்போம் கல்லறை வரைக்கும் இறந்து நீ போனதற்கு உனக்கு இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. மச்சான் உன் ஞாபகம் வருது, திசையில்லா உன் முகம் தெரியுது, மரணத்தை நினைச்சா காவயிர் எரியுது. மச்சான் உன் ஞாபகம் வருது, திசையில்லா உன் முகம் தெரியுது, மரணத்தை நினைச்சா காவயிர் எரியுது. வாழ்க்கையோ இருண்டுதான் போச்சு, இரலில்லா தனி மரமாச்சு, கண் முன்ன போனது ஜீவா மூச்சு. சாங்கியத்தை நாங்க சொல்லி மூணு பிடி மண்ணள்ளி என் மச்சான புதைச்சோம் அந்த ஆறடிக்குள்ள. சில்லறை அரிப்போம் கல்லறை வரைக்கும் இருந்து நீ போனதற்கு உனக்கு இறுதி பயணம் செல்வதற்கு தங்கரதம் காத்திருக்கு. இறைவனுக்கு இரக்கமும் இருக்கா, இறப்பது இயற்கையின் கணக்கா, உயிரையும் வலை போட்டு பறித்தானே.
இறைவனுக்கு இரக்கமும் இருக்கா? இறப்பது இயற்கையின் கணக்கா? உயிரையும் வலை போட்டு பிரித்தானே. வாழ்க்கையோ இருண்டுதான் போச்சு, இரலில்லா தனி மரமாச்சு. கண் முன்ன போனது ஜீவா மூச்சு. மூணு பிடி மண்ணை அள்ளி சாங்கியத்தை நாங்க சொல்லி என் மச்சான புதைச்சோம் அந்த ஆறடிக்குள்ள. சில்லறை அரிப்போம் கல்லறை வரைக்கும் இறந்து நீ போனதற்கு உனக்கு இறுதி பயணம் செல்வதற்கு தங்க ரதம் காத்திருக்கு. வண்ண மலர்களினாலே அலங்கரித்தோம் உன்னோட வாகனத்தை. ஒரு தடவையாவது எழுந்து பாருடா, பெருங்களத்தூர்ல வந்த உனக்காக வந்த ஜனத்தை.
சூப்பர், சூப்பர். நல்லா இருக்கா? அடுத்தது கானா பர்வா.